வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுக்கு மட்டன் பிரியாணிக்கு வந்து ஒரு 300 கிராம் மட்டன் எடுத்து வச்சுருக்குறாங்க. அரிசி ஒரு 300 கிராம் அரிசிங்க, 1.5 உலக்கு அரிசி எடுத்து வச்சுருக்குறேங்க. வெங்காயம் வந்து ஒரு பெரிய மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 அரிஞ்சு வச்சுருக்காங்க நீட்டு நீட்டமாக. அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, இப்போ புதினா தழை கொஞ்சம் சேர்த்தி போட்டுருணுங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சங்க, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வர மிளகாவும் போட்டுக்கோங்க, பாதி பாதி போட்டுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்புறம் பிரியாணி மசாலா நான் பொடி பண்ணி வச்சுக்குவேங்க. அது வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறாங்க, 1.5 உலக்குக்கு. இப்போ வந்து அரிசி வந்து போட்டு நெய் ஊற்றி வறுக்கணுங்க. ஏன் வறுக்கிறோம்னாக்கா அப்போ தான் வந்து பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று அரிசி வந்து பிரியாணி செய்கிறப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. அதுக்கோசரம் இப்போ வந்து நெய் ஊற்றிடுவோங்க. நெய் ஊற்றிட்டாங்க. இப்போ வந்து அரிசி வந்து தண்ணி இல்லாமல் வர அரிசியாக எடுத்து ஊற வச்சுட்டாங்க. பிரியாணி அரிசி சீரக சம்பா அரிசி தாங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டாங்க. இப்போ எடுத்து எண்ணெய் தண்ணி இல்லாமல் ஊற்றி வறுக்கணுங்க. இப்போ அரிசியில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வறுக்க போகிறோங்க. இப்போ சைட் பை சைடு வந்துங்க இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து இந்த பச்சை மிளகா, பூண்டு, வர மிளகா இருக்குது இல்லைங்களா, அதை அரைக்கணுங்க. நல்லா அது நல்லா நைஸாக அரைச்சாட்டி அதுக்கப்புறம் வந்து புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கரகரன்னு அரைச்சிடணுங்க. இது அதுக்குள்ளே வறுத்துணுங்க. இது அந்தாண்டி இந்தாண்டி போகாமல் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா உதிர் உதிராக வறுத்துரு. பாருங்கள், அரிசியெல்லாம் ஒன்று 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 ஒட்டாமல் நல்லா உதிர் உதிராக அப்படியே இப்படி உதிர் உதிராக வந்துடுச்சுங்களா. இப்போ எடுத்து வச்சுட்டு இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு திரும்பி குக்கர் வச்சாச்சுங்க. நம்ம வெயிட் போட்டு செய்ய போகிறதுங்க, தம் பண்ணி தாங்க செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு வந்து குக்கர் இது பண்ணி நெய் இதுக்கு இப்போ ஊற்ற மாட்டோங்க. ஏன்னா நம்ம அரிசியிலே ஊற்றி வறுத்துட்டோமுங்களே. அதனால் இதுக்கு வந்து எண்ணெய் மட்டும் தாங்க இப்போ ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றினு எண்ணெய் காஞ்ச உடனே பிரியாணியிலேயே வெங்காயம் போட்டு வணக்கணுங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து பிரியாணியில் 2 போட்டுருவோங்க. அதுக்கப்புறம் இது பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுருவோங்க. வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வணக்கணுங்க. நல்லா எவ்வளோ ப்ரௌன் கலராக இருக்குது வணக்குறீங்களோ அது அளவு தீய விடக்கூடாதுங்க. ப்ரௌன் கலர்னு தீய விட்டுறாதீங்க, கருக விட்டுறாதீங்க. ப்ரௌன் கலராக வணக்கிறப்ப தான் அதோட டேஸ்ட் நல்லா பிரியாணி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சிங்களா. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோங்க. இதில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்குறாங்க, அதனால் இதில் கம்மியாக போடுறாங்க. அரைக்கிறதுக்கு போடலைன்னா இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து இஞ்சி பூண்டும் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுங்க. எவ்வளோ வெங்காயம் போட்ட பாருங்களா, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வணக்கிட்டாட்டி இப்போ வந்து இஞ்சி இது கொத்தமல்லி தழை மிளகாலாம் போட்டோம் இல்லைங்களா, அது போடணுங்க. அது ஒரு வணக்கு வணக்க நாட்டி மட்டன் போட்டுருங்க.
மட்டனில் வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் வந்து பிரியாணிக்குன்னு செய்கிறப்போ வந்து கொஞ்சம் கொழுப்போடு செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த கொழுப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த கொத்தமல்லி தழை புதினா மிளகா வணக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து அந்த பிரியாணி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது பாதி மட்டும் போடணுங்க, நிறைய போட்டுறாதீங்க. இப்போ பாதி போடணுங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் இன்னொரு தடவை போடணுங்க. இப்போ வந்து மட்டன் போட்டுடலாங்க. இப்போ மட்டன் போட்டு அதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுடலாங்க, வேறு எதுவும் போட வேண்டியது இல்லைங்க. ஒரு வணக்கம் வணக்கிட்டோம். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து நம்ம ஏற்கனவே அரிசியில் போட்டு வணக்கிட்டோங்க. அதனால் இப்போ பாதி உப்பு போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போட்டுக்கலாங்க. அதனால் இதுக்கு மஞ்சத்தூள் போட வேண்டாங்க. புதினா கொஞ்சம் சேர்த்து போடணுன்னா புதினா வந்து வாசமும் கொடுக்குங்க, அதே சமயம் கொஞ்சம் ஜீரணமும் ஆகுங்க. அதுக்கோசரம் தான் நம்ம புதினாவை கொஞ்சம் சேர்த்தி போட சொல்கிறது. மட்டன் போட்டுட்டு உடனே தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, கொஞ்சம் நல்லா வணக்குங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஒரு சில சமயம் மட்டன்லாம் விடுங்க, அது போக போக இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா விட்டால் தான் அந்த காரெல்லாம் இதில் ஏறுங்க. உப்பும் போட்டுட்டா மஞ்சத்தூள் போட்டாங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வணங்கினாட்டி கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றி, ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி மூட வச்சு ஒரு 4-5 சவுண்ட் விட்டுறலாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் எலும்பும் கலை இருக்குதுங்க இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் 4-5 சவுண்டு விட்டால் தான் நல்லா எலும்பும் நல்லா வெந்து போயிடுங்க, சாஃப்டாகிடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க மட்டனு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிடுறோங்க, அவ்வளோதாங்க. ஊற்றுனா போதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு வந்து இப்போ தண்ணி அளந்து வச்சிடணுங்க. அந்த அளந்த தண்ணியிலே கொஞ்சோண்டு மட்டும் சிக்கன் மட்டன் மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றி ஒரு 4 சவுண்டு விட்ருங்க. எலும்பெல்லாம் போட்டிருக்கனால சவுண்டு விட்ருங்க. ஏன்னா நம்ம அரிசி போட்டுட்டு நம்ம வந்து வேக விடுற சவுண்டு விட மாட்டோம். அதனால் மட்டனையும் நல்லா வேக வச்சு எடுத்துடணுங்க. ஏன்னா எல்லா தண்ணியும் அளந்து பிரியாணிக்கு வேணுங்கிற தண்ணி எல்லாமே ஊற்றி கூட கொதிக்க வைக்கலாங்க. ஆனால் அது வந்து நம்ம பாத்திரத்தில் செய்கிறப்ப அப்படி செஞ்சிங்கன்னா நல்லா வெந்து போயிடுங்க. இப்போ நம்ம குக்கரில் செய்யறனால மட்டனுக்குள்ளார இறங்கணும் இல்லைங்களா, அதுக்கோசரம் தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற சொல்கிறேங்க. பாருங்க, இப்படி மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதுங்க. இப்போ வந்து குக்கர் மூடி வச்சு சவுண்ட் போட்டு இப்போ பாருங்கப்பா, சவுண்ட் அடங்கிடுச்சிங்கப்பா. இப்போ வந்து 4-5 சவுண்டு விட்டோன்னே எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து அது வந்து இப்படி இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம பிரியாணிக்கு உண்டான தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கணுங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு ஒரு இதுக்கோசரம் தாங்க வந்து சைடில் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா பிரியாணி கோசில் சமயம் பழைய அரிசியாக இருந்துச்சுனாக்கா தண்ணி பற்றாமல் போயிடும். அதனால் கொதிக்க தண்ணி வந்து ஒரு தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா வேணுங்கிறப்போ சப்போஸ் தேவைன்னா நம்ம வந்து அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த டேஸ்ட் மாறி போயிடும். அதுக்கோசரம் நம்ம சுடு தண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி வேக வச்சுக்கலாங்க பிரியாணிக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி தள தளன்னு கொதிக்குதுங்களா. இப்போ நம்ம வறுத்தரைச்ச அரிசியை போட்டுறோங்க. இது வறுத்து வச்சுட்டு அப்படியே அந்த தண்ணியிலே நல்லா கொதிக்கணுங்க. மூடி வச்சுருங்க. வெயிட்டெலாம் திருப்ப வேணால், சும்மா லைட்டாக அதை மூடி வச்சுருங்க, ஒரு கலர் கலரிட்டு.
இப்போ வந்து தண்ணி இப்போ அரிசியும் போட்டாச்சுங்களா. இப்போ தான் நம்ம மீதி பாதி வச்சுருக்கிறாங்களா பிரியாணி மசாலா பொடி, அது இப்போ தான் இப்போ போட்டுறாங்க. இப்போ அரிசி எல்லாமே கொதிச்சுட்டு இருக்குங்களா. இப்போ அந்த டைமில் வந்து உப்பு பார்க்கணுங்க. உப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு அது உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, அரிசி தண்ணி எல்லாம் கரெக்டாக கச்சிதமாக இருக்குதுங்களா. இப்போ இந்த டைம் வந்து குக்கர் போட்டு நல்லா வெயிட்டு ரப்பர் கேஸ்கட்டோடவேங்க. பாருங்க, கேஸ்கெட்டு வெயிட்டு போட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு ஒரு கொஞ்சம் அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக ஆற மாதிரி தெரியும் தானேங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுருங்க. ஸ்லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே அந்த சூட்லேயே வெந்துடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ சவுண்ட் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்து நிதானமாக இப்படி கிளறிடுங்க. ஃபுல்லும் போட்டு கிளறாத மாதிரி இப்படி பார்த்து மெதுவாக கிளறிங்க. பாருங்கள் எப்படி சாதமும் வெந்து போச்சுங்க. தண்ணியில் எக்ஸ்ட்ரா ஊற்றலைங்க, அதே தண்ணி தாங்க. இப்படி பாருங்கள், சாதம் அப்படியே அந்த வறுத்ததுனால தாங்க இப்படி உதிரி உதிரியாக வந்துச்சுங்க. கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா தெரிஞ்சுருந்தா பாருங்க, நான் விதை விதையாக இருக்குங்களா. அப்படியே நல்லா பிரியாணியே உதிரி உதிரியாக வந்துடுங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் எப்படி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.